ஓம் அகத்தியர் வேடம். நான் ரொம்ப இறைவன் வழிபாடு அதிகம் கொண்டு இது பண்ணுவேன். அப்படி இருந்தும் என்னோடய பையன் ரெண்டு பையனுங்க நல்லபடியாக இருக்கிறாங்க. என்னோடய கடைசி பையனுக்கு எதுவுமே நல்லதே நடக்கலை. ஒரு தொழிலும் அமையலை, எந்த ஒரு நல்ல காரியமும் இதாகலை. ஏன் அப்படி?
யார் எங்கே இருக்காரு?
இதோ
சரி, அவங்க நீங்கள் வாங்க.
என்ன முயற்சி செய்து நடைபெறவில்லை.
எந்த முயற்சி செய்தாலும் தான் நடைபெறவில்லை. சினிமாவில் போனார், அதுவும் நடக்கலை. அரசியலுக்கு போனார், அதுவும் நடக்கலை. ஒரு தொழிலை ஏதோ ஏற்படுத்தலானாலும் அதுவும் நடத்த, ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் எதுவுமே விளங்கவே இல்லை.
பிஸ்னஸ் பண்ணாரா?
வயசு முப்பத்த எதுவுமே நடக்கலை இது வரலையும். நானே கும்பிடாத தெய்வம் இல்லை, வேண்டாத இது இல்லை. முருகனுக்கு வழி எல்லா தெய்வங்களும் வழிபடுவேன். ஏன்னா மற்ற ரெண்டு பயலுகளுக்கும் நான் வச்சுருந்தேன், நல்லபடியாக அவங்க ரெண்டு பேரும் அமைஞ்சிட்டாங்க.
ம்,
இவனுக்கு தான் இன்னும் அமையலை. இவன் மார்ச் முப்பத்தி ஒன்றாந்தேதி பிறந்தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில், கடகராசி, பூச நட்சத்திரம்.
கல்யாணம் முடிஞ்சதா?
ஏன் கல்யாணம் பண்ணி ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்குது.
சரி சரி,
ஒன்றுமே தொழில்களில் எதுவுமே இல்லை. எப்படி குடும்பம் ஓட்டுவான்?
மனைவி மனைவி
மனைவி இருக்காங்க.
வாங்க, நீங்களும் வாங்க.
ஒரு தொழில் நடத்தணும்னா என்ன என்ன பண்ணலாம் அவருக்கு வாழ்க்கையில் முன்னேறணும்னா?
அகத்திய பெருமான் சொல்லுவாங்க. இப்போ
ஆ
சபையோடு சரணடைய வேண்டும், அவ்வளவுதான்.
இவ்வளோ நேரத்து வரைக்கும் அகத்திய பெருமான் பேச க நீங்கள் கேட்கலையா?
ம்
நாளைக்கு இதில் வரும் பார்த்துக்கோங்க, யூடியூப்பில் வரும், பா நாளைக்கு போட்டு விட்ருவோம் பார்த்துக்கோங்க.
ம்
இவ்வளோ நேரம் வரைக்கும் அகத்திய பெருமான் உரை நிகழ்த்தினார்.
சரி.
அதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம், சபைக்கு வரணும் நீங்கள்.
சரிங்க சரிங்க.
ஆ வந்து அங்கே கோமாதா பூஜை நடக்கும், அதை பார்க்கணும்.
ஓ
ஓம் அகதி சாய நமக.
நல் நம்பிக்கை நிலையோடு இறைவன் மேல் கொண்ட பக்தி என்பது ஆலயங்களுக்கு சென்று வணங்கி வாழ்த்தி வருவது மட்டும் இறைபக்தி அல்ல.
கம்மியாக கொடுங்க.
உண்மையில் உள்ளுக்குள் இறையாக மாறி வலம் வருகின்ற நிலை ஒரு உண்மையான இறைபக்தி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அந்நிலைதனை கடைபிடித்து எம் சபை நோக்கி, பிரபஞ்ச மகா சபை நோக்கி ஒரு புனர்ஜென்ம கோமாதா பூஜை காண்பதற்கு அச்சீடர்களோடு உரையாடி, அச்சீடனோடு உரையாடி ஒரு கோமாதா பூஜை, சஷ்டி பெருநாளன்று வருகின்ற திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை, தடைகளை தகர்த்தெறிந்து சம்ஹார நிகழ்வு நிகழ்த்துகின்ற சரவணனுடைய அச்சரம் கீழ் இறங்கி சுழல்கின்ற ஆற்றல் கொண்ட சபைதனிலே புனர்ஜென்ம கோமாதா பூஜையை காண்கின்ற பொழுது நிச்சயமாக தடை நிகழ்வு ஏற்படும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
சரி.
நம்பிக்கையோடு வலம் வர வேண்டும்.
நம்பிக்கையோடு.
அமர்ந்திருப்பவன் சிவத்தை சுமந்தவன் சிவமாக வந்து அமர்ந்திருக்கின்றான், உரையாடுகின்றவன் உண்மையில் அகத்தியன்தான் என்னும் நிலைதனை ஏற்று வலம் வர சபை என்பது மானிடர்களால் நிகழ்த்து நடத்துகின்ற சபையல்ல எம் சபை. நிச்சயமாய் இப்பூவுலகில் இருக்கக்கூடிய இறையாளர்கள் நடத்துகின்ற ஆன்மீக தளம் போன்ற தளமல்ல அச்சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
உண்மையில் நாமங்கள் சூட்டியது சிவபெருமான், இவனுக்கு நாமம் சூட்டியது சிவபெருமான், இவனுக்கு நாமம் சூட்டியவன் சிவமகா வாலைச்சித்தன் என்று உரைக்கின்றோம். இறைதான் அமர்ந்து உரையாடி இருக்கின்றார்கள், இறைதான் அழைக்கின்றார்கள் என்ற அழைப்புதலை ஏற்று அஜென்ம கோமாதா பூஜை காண்கின்ற பொழுது நிச்சயமாக தடை நிகழும். அகத்திய நாமத்தினை பிரம்ம முகூர்த்த வேலைதனில் இல்லமதிலே அதிகாலை வேலைதனில் விளக்கு ஏற்றி தென் திசை நோக்கி நின்று அகத்திய நாமத்தினை உச்சரிக்க வேண்டும். இருபத்தோரு முறை சபை நாடி வந்து அஜென்ம கோமாதா பூஜை கண்டு திருநீற்று சாம்பல் இவனிடமிருந்து பெற்று செல்கின்ற பொழுதே, சச்சங்க நிகழ்விலிருந்து செல்கின்ற பொழுதே மாற்றங்கள் நிகழ்வது நிச்சயம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது எங்கிருந்து நிகழுமெனில் சரணாகதி வேண்டும். சபை சித்தன் அகத்தியன் என்னும் நிலைக்குள் சரண் வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு சரண் அடைகின்றவர்களுடைய வாழ்வுகள் சுபிட்சமடைந்து கொண்டிருக்கின்றன என்பதற்கு Agathyar prapanja Rajyam என்னும் அத்தகைய சாதனை ஒரு சான்று என்று உரைக்கின்றோம் யாம். அதனை கண்டுகொள்க. கண்டுகொண்டு நல் நம்பிக்கை நிலையோடு சபை நாடி வர வேண்டும் என்று அகத்தியன் உரைத்து இன்றிலிருந்து இக்கணம் முதல் மாற்றங்கள் நிச்சயம் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
போதுமா? காமேஸ்வரன் கூட்டு வருவாங்க. ஆ ஆ நீங்கள் பக்தியாளருங்க அப்படியே காலையிலே வந்திருக்க வேண்டியதானே. அகத்திய பெருமான் எவ்வளோ? ஆ இங்கே தான் இருக்கா? அப்படியா? இங்கே தான் இருந்தாரா? சரி சரி, அப்போ நல்லது நடக்கும். அவரோட சேர்ந்து சபை சேவை பண்ண சொல்லுங்கள். ஆ.